இயக்குனர் சுசீந்திரனின் மாவீரன் கிட்டு திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் படத்தில் பங்கு பெற்ற விஷ்ணு விஷால், பார்த்திபன், sri divya, தயாரிப்பாளர்கள் சந்திரசாமி, தாய் சரவணன், இசையமைப்பாளர் இமான், ஒளிப்பதிவாளர் சூர்யா, எழுத்தாளர் கவிஞர் யுகபாரதி ஆகியோருடன் சிறப்பு விருந்தினர்களாக அம்மா கிரியேஷன்ஸ் டி.சிவா, இயக்குனர் ப.ரஞ்சித், பாண்டியராஜ், ரவிகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழாக்களில் கவிஞர் யுகபாரதி பேசியபோது, மாவீரன் கிட்டு திரைப்படம் எனக்கு மனதுக்கு மிகவும் நெருக்கமான படம். இப்படத்தில் நான் முதல் முறையாக வசனம் எழுதியுள்ளேன். இப்படம் தமிழ் சினிமாவில் எனக்கு மிக முக்கியமான திரைப்படம். இப்படம் தமிழில் வெளிவந்த மிகச்சிறந்த அரசியல் படங்களில் ஒன்றாக இருக்கும். நான் எதிர்காலத்தில் வாய்ப்பு வந்தால் திரைக்கதை எழுத்தாளராகவும் மாறியுள்ளேன். நான் திரைக்கதை எழுதினால் தயாரிப்பாளர் சந்திரசாமி அவர்களின் படத்துக்கு தான் முதலில் எழுத வேண்டும் என்று தயாரிப்பாளர் சந்திரசாமி கேட்டுள்ளார். வருங்காலத்தில் எனக்கு பாடல், வசனம், திரைக்கதை எழுத வாய்ப்பு ஒன்றாக வந்தால் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்றார். இயக்குனர் ப.ரஞ்சித் பேசிய போது, இப்படத்தின் ட்ரெய்லர் மிகப்பெரிய தாக்கத்தை உண்டாக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இப்படம் சமூகத்தில் நடக்கும் மிக முக்கியமான கதையை பேசும் திரைப்படமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இயக்குனர் suseendran மீது எனக்கு பெரிய மரியாதை உண்டு. அவர் இயக்கிய வெண்ணிலா கபடி குழு திரைப்படம் எனக்கு மிகவும் பிடித்த படம். அப்படத்தில் கிராமத்து விளையாட்டு போட்டிகளில் நடக்கும் அரசியலை பற்றி தெளிவாக பேசியிருப்பார் இயக்குனர். இப்படத்தில் காதலை பற்றி ஒரு வசனம் இடம்பெற்றுள்ளது. காதல் நிச்சயம் இச்சமூகத்தை மாற்றும். மாவீரன் கிட்டு கமர்ஷியல் ரீதியாக நிச்சயம் வெற்றி படமாக அமையும் என்றார். இயக்குனர் பாண்டியராஜ் பேசிய போது, எனக்கு இப்படத்தின் கதை மனதுக்கு நெருக்கமான கதையாகும். இப்படம் தென்னகத்தில் நடந்த மிக முக்கியமான சம்பவத்தை பற்றி பேசும் படமாக இருக்கும். மாவீரன் கிட்டு சமூகத்துக்கு மிக முக்கியமான திரைப்படம், அது நிச்சயம் வெற்றி பெறும் என்றார். இயக்குனர் நடிகர் பார்த்திபன் பேசிய போது, யுகபாரதி நான் நன்றாக வசனம் பேசியுள்ளேன் என்று கூறினார். ஆனால் அந்த வசனம் நன்றாக இருந்ததனால்தான் என்னால் அந்த வசனத்தை நன்றாக கூற முடிந்தது. இயக்குனர் suseendran எப்போதும் பர்ஃபெக்டாக படத்தை இயக்கும் ஓர் இயக்குனர். இப்படத்தில் நடித்திருக்கும் sri divya மிகச்சிறந்த நடிகை. ஏனென்றால் நான் அழ வேண்டிய காட்சிகளில் இயக்குனர் suseendran ஸ்ரீதிவ்யாவை கிளிசரின் போடுமாறு கூறியதும் அவர் மறுபேதும் கூறாமல் அக்காட்சி நன்றாக வர வேண்டும் என்ற எண்ணத்தில் பிரேமில் வராது என்று தெரிந்தும் நடித்தார். இவ்வாறு படத்தின் நாயகன் விஷ்ணு விஷால் உள்ளிட்ட அனைவரும் சிறப்பாக நடித்தார்கள். இப்படத்துக்கு பின்னர் விஷ்ணு மகாவிஷ்ணுவாக மாறிவிடுவார் என்றார் பார்த்திபன். இயக்குனர் suseendran பேசிய போது, இப்படத்துக்காக இசையமைப்பாளர் இமான் மிக சிறப்பான பாடல்களை வழங்கியுள்ளார். அவர் கூறியது போலவே இப்படத்துக்கு இதயத்திலிருந்து பாடல்களை தந்துள்ளார்.
எனக்கு நடிகர் பார்த்திபனை விட இயக்குனர் பார்த்திபனை மிகவும் பிடிக்கும். ஏனென்றால் அவர் கமலஹாசனை போல் சம்பாதித்த பணத்தை எல்லாம் சினிமாவில் முதலீடு செய்பவர். விஷ்ணு விஷால் எனக்கு மிகவும் பிடித்த நடிகர். வெண்ணிலா கபடி குழு படத்துக்கு பின்னர் இப்படத்துக்காக நான் விஷ்ணு விஷாலுடன் 8 வருடத்திற்கு பிறகு அதே கணக்கம்பட்டி சென்றிருந்தேன். அங்கு மக்கள் எங்களை நன்றாக ஞாபகம் வைத்து படிப்பு நன்றாக நடக்க ஒத்துழைத்தனர். விஷ்ணு விஷாலுடன் நான் இதுவரை 3 படங்களில் இணைந்து பணியாற்றி விட்டேன். மாவீரன் கிட்டு நான் எடுத்த படங்களில் மிக சிறந்த படமாகவும் கமர்ஷியலாக வெற்றி பெறும் படைப்பாகவும் இருக்கும் என்கிறார் இயக்குனர் suseendran.